உலகத்திலே வலிமை வாய்ந்த இராணுவம் எது அப்படின்னு கேட்டா, வரிசையா நாடுகளா வரும். ஆனா நடுவுல அப்படியே ஸ்க்ரீன கிழிச்சுக்கிட்டு ஹீரோ மாரி நேட்டோ வந்துரும். ஆனா, அந்த நேட்டோவோட எதிர்காலம் இனிமேல் எப்படி இருக்கும் அப்படின்னு வெளியில இருந்தெல்லாம் பார்க்க தேவையில்ல, பேச தேவையில்ல. அவர்களே சொல்றார்கள். ஜெர்மனிய பொறுத்தவரை முதல்ல இந்த நேட்டோவ ஒழிச்சு தள்ளணும்டா அப்படின்னு சொல்லி உள்ளூர்ல பெருசா பேச ஆரம்பிச்சுட்டார்கள். இப்ப பதவி ஏற்கக்கூடிய சான்சலரோட கட்சி, எதிர்க்கட்சி, ஆப்போசிட் கட்சி, உள்ளூர் கட்சி, ஏன் எலான் மஸ்க் போய் சப்போர்ட் பண்ண ஆட்கள் கூட இந்த நேட்டோவை ஒழிச்சு தள்ளிடுவோமா அப்படிங்கிற மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சிருக்கார்கள். இது எதனால திடீர்னு ட்ரிகர் ஆச்சு அப்படின்னா, அடுத்த மாதம் நேட்டோவோட மீட்டிங் சம்மிட் இருக்கு. அதுல பெரும்பாலும் டொனால்ட் ட்ரம்ப் பங்கேற்க மாட்டார் அப்படிங்கிற பேச்சு ஓடுது. இப்படி பேச்சு ஓடுறதே சாக்கா வச்சு, இந்த ஆள் வரவும் மாட்டான், வந்தாலும் ஒன்றும் பிரயோஜனம் இருக்காது, இன்கேஸ் எங்கிட்டாச்சும் உட்காந்துக்கிட்டு நேட்டோக்கு டிஃபென்ஸை ஸ்பெண்ட் பண்ணு, ஸ்பெண்ட் பண்ணு, ஸ்பெண்ட் பண்ணு அப்படிம்பாங்க. அதாவது ஸ்பெண்டிங்கை இன்க்ரீஸ் பண்ணு அப்படின்னு சொல்லி நமக்கு உயிரை எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி பெரிய அளவுல அங்கே ஒரு பிரச்சாரமே போய்கிட்டு இருக்கு. இந்த பிரச்சாரம் போற காலகட்டம் அங்க உள்ள தேர்தல்லாம் இப்ப கிடையாது. ஆளாலும் அவர்களோட குறி அப்படிங்கிறது நேட்டோ மேலதான் இருக்கு. காரணம் வெளிப்படையா தெரிஞ்ச காரணம் ஒண்ணு என்ன அப்படின்னா, ட்ரம்ப் வரக்கூடிய சம்மிட்டுக்கு பங்கேற்க மாட்டார் அப்படிங்கிறதும், அதை வச்சு ஒரு கோபம் வந்து கொந்தளிக்கிற மாதிரி ஒரு சீனை கிரியேட் பண்றார்களே ஒழிய, உண்மை என்ன அப்படின்னா, ஏறக்குறைய ட்ரம்ப்போட பலநிலை அப்படிங்கிறது எப்பயுமே ஒரு பெரிய விஷயத்தை தூக்கி வச்சு இந்த பெரிய விஷயம் நசுக்கி போடுவோம் இல்லையே, இந்த குட்டி விஷயத்தை எடுத்துக்க ஓடு அப்படின்றவார். இப்போதைக்கு அவர் எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னா, அவங்க ஆட்களுக்கு பூரா இங்க உள்ள ஐரோப்பால உள்ள நாடுகள் சம்பளம் போடணும் அப்படிங்கிறதா. அப்படி சம்பளம் போட்டுக்கிட்டே இருக்கணும். ஒரு காலகட்டத்துல நேட்டோக்கு அவங்க தரக்கூடிய அந்த பங்கு அப்படிங்கிறத அதிகரிக்கணும். இதுதான் அவர் மனசுக்குள்ள உள்ள டீலு. இந்த டீல் அவர் மனசுக்குள்ள இருக்கு. அதே மாதிரி அமெரிக்கா மனசுல என்ன இருக்குங்கிறத கண்டுபிடிக்க முடியாதா? கண்டுபிடிச்சலாலதான் இப்படி ரொம்ப மூர்க்கத்தனமா ஜெர்மன் காய் நகர்த்துது அப்படின்னு சொல்லப்படுது. எந்த அளவுக்கு அப்படின்னா, அமெரிக்க வீரர்களை நீ கூட்டிட்டு கிளம்பிரு, அதாவது நேட்டோல இருந்தும் ஜெர்மன் விலகிடணும், அமெரிக்க வீரர்களையும் அமெரிக்கா கூட்டிட்டு கிளம்பிடணும், நம்மளை நம்மளே பாதுகாத்துக்குவோம் அப்படிங்கிறதான். ரஷ்யா எவ்வளவு தூரத்துல வச்சு அழகு பார்க்குறோமோ அதே தூரத்துல அமெரிக்காவையும் வச்சு அழகு பார்க்கணும் அப்படிங்கிறதான் இப்ப ஜெர்மன்ல மிகப்பெரிய அளவுல பேச ஆரம்பிச்சிருக்கார்கள். இது ட்ரம்ப்புக்கு உச்சகட்ட கோபம். காரணம் என்ன அப்படின்னா, நல்லதோ கெட்டதோ அமெரிக்கா தான் முடிவெடுக்கணும். இது என்ன ஜெர்மனி தனியா முடிவெடுக்குது? அதுவும் ஆட்களை கொண்டு போ, உன் ஆயுதத்தை ஜெர்மன்ல இருந்து தூக்கிட்டு போ அப்படின்னா அமெரிக்காவுக்கு எவ்வளவு கோபம் வரும். அதுவும் ஒரு பங்கு மேல போய் என்ன பண்ணிட்டாங்க, நம்மளையே அதுக்கு காரணமா ஆக்குறாங்க. நம்ம ஏதோ ஸ்கிப் பண்ண போறோம் அப்படிங்கிற தகவல் வெளியானதுக்கு அப்புறம் இவர்கள் கூடி பேசி ஒரு முடிவு பண்ண மாதிரி, நம்ம போடுற டிராமாவை நமக்கே போட்டு காட்டுறாங்களே அப்படின்னு அமெரிக்கா ஒரு பக்கம் கோபம். இதுல நேட்டோ இருக்குமா இருக்காதா அப்படிங்கிறது மிகப்பெரிய சந்தேகம். ஏன் அப்படின்னா, இவ்வளோ கலவரங்கள் நடக்குது. இதுல முடிவெடுக்க வேண்டியது 3, 4 பிளேயர் தான் மெயினான பிளேயருங்க. ஒண்ணு யாரு? அமெரிக்கா. அடுத்து நான் தான் 2வது இடம் எனக்கு தந்தே ஆகணும் அப்படின்னு பிரிட்டன், வீணா போன பிரிட்டன் வந்து நிற்கும். அதனால 2வது இடத்த அதுக்கே தந்துடலாம். 3வது இடம் 2 பேரும் உட்கார்ந்துக்கலாம். காரணம் என்னன்னா, பிரான்ஸ், ஜெர்மனி 2 பேரும் நாங்க 3வது இடத்துல இருக்கோம்பாங்க. 4 இத்தாலி போன்ற நாடுகள் இருக்கு. இதுக்கடுத்து உள்ள போலந்து அவனுங்க பூரா அது ஒரு தினுசான அரசியல் தான். பெருசா இவர்கள் கிழிச்சு போடுவார்கள் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது. ஆனா பிரான்ஸ் ஆகட்டும், இத்தாலி ஆகட்டும் ஒரு பயிலும் கண்டுக்கிறதே இல்லை. ஜெர்மன் செய்யற எந்த விஷயத்தையும் இந்த நேட்டோ ரீதியில ஜெர்மன் அடிக்கிற குட்டிக்கானத்தை ஒரு பயலும் கண்டுக்கிறதே இல்லை. நீ தாராளமா அடிச்சுக்க சாமி, எங்களுக்கு இதுக்கும் சம்பந்தமே இல்லைங்கிற மாதிரி இருக்கார்கள். அமெரிக்காவோட மோதுறியா? மோதிக்க. எங்களுக்கு தேவைன்னா நாங்க தனியா மோதிக்கிறோம். நாளைக்கேவா நேட்டோவை கலைக்க போறீங்க? இல்லை நாளைக்கே நேட்டோவில் ஸ்பெண்டிங்கை இன்க்ரீஸ் பண்ண போறீங்களா? ஒன்றும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவர்கள் 2 பேரும் கூலா தெரிகிறார்கள். ஆனால் ஜெர்மனியை பொறுத்தவரையும் ஜெர்மன் பாதுகாப்பை ஜெர்மனே மேற்கொள்ளும் அப்படிங்கிற ஒரு விஷயமும், ஜெர்மன் ஒரு யுத்தத்தை அடுத்து பார்க்காம நிறுத்தாது பார்த்துக்க அப்படிங்கிற 2வது விஷயத்தையும் எடுத்து கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. எந்த அளவுக்கு இவனுங்களை பார்த்து பயப்படணும் அப்படின்னா, முதலாம் உலகப் போர்ல ஆரம்பிச்சு கொடிகட்டி பறந்து வீழ்ந்தது ஜெர்மனி தான். ரெண்டாம் உலகப் போர்ல ஆரம்பிச்சு கொடிகட்டி பறந்து வீழ்ந்ததும் ஜெர்மனி தான். இல்லையே அவன் ஆரம்பிக்கலையே அப்படின்லாம் சொல்லக்கூடாது. உலகப் போர்கள்ல ஏதோ ஒரு காலகட்டத்துல கதாநாயகன் ஜெர்மன் தான். அப்ப வில்லன் அது ஜெர்மனை தான் போய் கேட்கணும். யுத்தத்துல எல்லாரும் வில்லன் தான். அங்க ஹீரோவுக்கு வேலையே கிடையாது. அதுதான் யதார்த்தமான உண்மை. அப்படி இருக்கும்போது முழு அளவுல நேட்டோ சார்ந்து இடியும் மின்னலும் இடிக்குது. இதுல ரஷ்யா தான் பெரிய அளவுல சந்தோஷப்படும். அப்பாடி எவ்வளவு நாளா உன்னை உருவாக்கி வச்சுட்டு நம்ம கிட்ட பயமுறுத்திக்கிட்டு இருந்தாங்க. இது ஒரு விஷயம்னு இதுல நான் சேர போறேன்னு வேற ஜெலன்ஸ்கி ஆடிக்கிட்டு இருந்தேன். 2 பேர்களும் சேர்ந்து ஒளிஞ்சாங்கன்னு ரஷ்யா ஒரு பக்கம் கொண்டாட்டத்துல இருக்கு. அமெரிக்காவை பொறுத்தவரை இன்னும் இதுக்கு ரியாக்ட் பண்ண ஆரம்பிக்கல. அதாவது கடும் கோபத்தில் ட்ரம்ப் இருக்கார் அப்படிங்கிறதோட நிறுத்திக்கிட்டார்கள். அடுத்து இறங்கி அடிக்கிறார்களா இல்லை கூப்பிட்டு பேசுறார்களாங்கிறத பொறுத்து நம்மளும் இங்க என்ன நடக்குதுங்கிறத விரிவா பார்ப்போம். நன்றி, வணக்கம்.